ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. அப்படிதான் நம்பிட்டு இருந்தாங்க ரஷ்ய மக்களும். நான் சொல்றது நைன்டீன் செவன்டீன்ல நமக்கு தெரியும் ரஷ்ய புரட்சி நடந்துச்சு. அந்த மன்னர், ஜார் மன்னர், அவங்க ஃபேமிலியோட அவங்கள அடிச்சு கொன்னாங்க. உங்களுக்கு தெரியும். அங்க வந்து ரெண்டு ஃபேக்ஷன்ஸ் இருந்தாங்க. ஒன்னு போல்ஷெவிக், இன்னொன்னு மென்ஷெவிக். இந்த ரெண்டு ஃபேக்ஷன்ஸ் இருந்தாங்களா? இந்த ரெண்டு ஃபேக்ஷன்ஸ்குள்ள ஒரு சில சின்ன சின்ன கருத்து மாறுபாடுகள் இருந்துச்சு. அதுல கடைசியாக நைன்டீன் செவன்டீன்ல போல்ஷெவிக் ஆட்சிக்கு வராங்க. இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு அவங்கள முக்கியமாக அவங்கள அதுக்கு தயார்படுத்தி அந்த ரெவல்யூஷனை சாத்தியப்படுத்தின ஒரு ஆள் நமக்கு லெனின் தெரியும். லெனின் கூட சேர்ந்து இதுல முக்கியமாக வேலை பார்த்த ஒரு ஆள் வந்து ட்ராட்ஸ்கி, லியான் ட்ராட்ஸ்கி அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு நபர். ஆனா இன்னைக்கு ட்ராட்ஸ்கி அப்படின்ற ஒருத்தரை வந்து நீங்க எந்த ஒரு கம்யூனிச கட்சியினுடைய பேனர்ல நீங்க பார்க்க முடியாது. நீங்க ஸ்டாலின் பார்க்கலாம், மாவோ பார்க்கலாம், லெனின் பார்க்கலாம், எங்கல்ஸ் பார்க்கலாம், மார்க்ஸ், இந்த அஞ்சு பேர் இருப்பாங்க. இவங்களை தாண்டி இதற்கு முக்கியமாக இந்த மூவ்மெண்ட்டுக்கு விதை போட்ட ஒரு ஆள் ட்ராட்ஸ்கி அப்படின்றவர் இன்னைக்கு வரலாற்றிலே இல்லை. எங்க போனார் அப்படின்னா, அவர் எங்கேயும் போகல, அவரை போக வச்சுட்டாங்க, அவரை அனுப்பிட்டாங்க. யார் அனுப்பிச்சா? ஸ்டாலின் தான் வராரு, கொலை செய்ய போறாரு. இந்த ஸ்டாலின் இல்லைங்க, ரஷ்யன் ஸ்டாலின் அவர். ஸோ அந்த ஒரு மாபெரும் தலைவர், அந்த கம்யூனிஸ்ட் தலைவர் ஜோசப் ஸ்டாலின், அவரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome back to our communism series. இது ஆறாவது எபிசோட். நான் வந்து ரெட்டில் வந்திருக்கேன். இனிமேல் எந்த ஒரு கேப்பும் இதில் இருக்க போகிறது இல்லை. நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துச்சு. நம்ம பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்ஃபேக்ட் டெய்லி ஒரு வீடியோ போடுறதுக்கு கூட என்கிட்ட கண்டென்ட் இருக்குது. இன்னைக்கு ஸ்டாலின் அப்படின்ற அந்த ஒரு தலைவர் நம்ம ஊர் கம்யூனிஸ்டுகளால் புகழப்படுகிற ஒரு மாபெரும் தலைவர், கம்யூனிஸ்ட் ஆட்சியை உலகில் நிறுவிய மிக முக்கியமான ஒருத்தர், மார்க்சினுடைய செல்லப்பிள்ளை அப்படிலாம் இவர் பேசிட்டு இருக்காங்க. அவருடைய ஹேர், அவருடைய கொள்கையை மக்கள் மத்தியில் கொண்டு போன மிக முக்கியமான ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி இவரெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஆளுக்கு மிக மோசமான ஒரு பேக்ரவுண்ட் உண்டு. பேக்ரவுண்ட் அப்படின்னா அவருடைய ஆரம்ப காலகட்டம், அதை நான் பின்னால் பேசுகிறேன், நெக்ஸ்ட் எபிசோட தான். இப்போ இங்கே ட்ராட்ஸ்கி வர்சஸ் ஸ்டாலின், இந்த ரெண்டு பேரும் லெனினுடைய சீஷர்கள், அவருடைய அடியொற்றி வந்தவர்கள், அவரை ஃபாலோ பண்ணி இந்த இயக்கத்துக்குள்ள உள்ள வந்தவங்க. ஏன் ஸ்டாலின் ட்ராட்ஸ்கியை கொன்னாரு? ட்ராட்ஸ்கியினுடைய கதை இது என் லைஃப்ல மிக முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படிதான் நான் சொல்வேன். டூ தௌசண்ட் எயிட் காலேஜ் படிச்சுட்டு இருந்த அந்த டைம்ல ஃப்ரீடா அப்படின்ற ஒரு படம். இது ஒரு மெக்சிகன் ஆர்டிஸ்ட், அவங்களுடைய வாழ்க்கையை பற்றிதான ஒரு படம். ஒரு மெக்சிகன் பெயிண்டர், அவங்க உண்மையாக வாழ்ந்தவங்க, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுத்திருந்தாங்க ஃப்ரீடா. செல்மா ஹைக் அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸ், உங்களுக்கு தெரியும், அவங்க அந்த ரோல் பண்ணியிருப்பாங்க. அந்த படம் ஒரு கம்யூனிச கொள்கையை பேசுகிற படமோ இல்லை அது சார்ந்து இயங்கின ஒருத்தரை பற்றியான படமோ கிடையாது. இது ஒரு ஆர்டிஸ்டினுடைய வாழ்க்கை வரலாறு. இந்த படத்தை பார்த்துட்டு இருந்தப்போ ட்ராட்ஸ்கி அப்படின்ற ஒரு கேரக்டர் உள்ள வராரு. இவர் ஜெஃப்ரி ரஷ், உங்களுக்கு தெரியும், நீங்கள் அவரை பார்த்துருப்பீங்க இந்த film Pirates of the Caribbean, அதில் அவர் ஆக்ட் பண்ணியிருப்பார், முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருப்பார். Barbossa, I think so.
அவர் வந்து அவர நான் இந்த படத்துல பார்த்தேன். ட்ராட்ஸ்கின்ற ஒரு ரோல் பண்ணியிருந்தாரு. அந்த பீரியட்ல நான் சொல்றது வந்து டூ தௌசண்ட் செவன், எயிட் அந்த பீரியட்லலாம் கம்யூனிசம் பத்தி எனக்கு எந்த ஒரு அறிவும் கிடையாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கம்யூனிசம் ஒரு ஈக்குவாலிட்டி பேசுறது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்ல. மோஸ்ட்லி இன்னைக்கு பீப்பிளுடைய மைண்ட்ல வந்து எப்படி பதிய வச்சிருக்காங்கன்னா, கம்யூனிசம் ஒரு ஈக்குவாலிட்டி பேசுற, மக்கள வந்து ஏழை மக்களை உயர்த்துகிற ஒரு கொள்கை அப்படிதான் பேசுறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள். அவங்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்த ஒரு இயக்கம் தான் கம்யூனிச இயக்கம் அப்படின்ற ஒரு போலியான, ஒரு பொய்யான ஒரு பிம்பம் இன்னைக்கும் இருக்கு. அன்னைக்கும் இருந்துச்சு. ஸோ நானும் நான் ரொம்ப ஆக்டிவா இன்வால்வ் ஆகல அப்படின்னாலும், எனக்கு அத பத்தி ஒரு பாசிட்டிவான ஒரு வியூஸ் தான் இருந்துச்சு அப்போ. அந்த பீரியட்ல நான் பார்த்த படம் ஃப்ரீடா. இந்த படத்துல ஃப்ரீடா அப்படின்றவங்க she was an Mexican artist. மெக்சிகோல அவங்க இருந்தவங்க. மெக்சிகோக்கு இவர் ட்ராட்ஸ்கி வராரு அந்த படத்துல. அப்போ ட்ராட்ஸ்கி பத்தி எனக்கு கொஞ்சம் நாலேட்ஜ் உண்டு. ஏன்னா ட்ராட்ஸ்கி அப்படின்றவர் அந்த ரெவல்யூஷன ஆரம்பிச்சு விட்டார் அப்படின்றது தெரியும். இவர் ரஷ்யால இருக்காரு. அப்ப ரஷ்யான்றது இந்த கார்னர்ல இருக்கு. நீங்க மேப்ல பார்த்தீங்கன்னா, அது ரைட் சைட் கார்னர்ல இருக்கும். மெக்சிகோ லெஃப்ட் சைட் கார்னர்ல இருக்கும். அப்ப அவர் ஏன் இங்க இருந்து இங்க வந்தார் அப்படின்றப்போ, அந்த படத்துல ஒரு காட்சி என்னன்னா, இவர் அங்க ஃப்ரீடாவுடைய அரவணைப்பில் அரவணைப்பில்னா, அத நான் பின்னால சொல்றேன். அவங்க ரெண்டு பேருக்கும் அஃபயர் இருந்துச்சு. இவரு ட்ராட்ஸ்கி, அவரோட ஒய்ஃப் அவங்கெல்லாம் மெக்சிகோக்கு வராங்க. மெக்சிகோல அவங்களுக்கு அடைக்கலம் குடுத்தது யாருன்னா, ஃப்ரீடா. இவர் எதுக்கு இங்க வந்தார் அப்படின்னா, ஸ்டாலின். அந்த ஸ்டாலின் ட்ராட்ஸ்கிய கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பிச்சிருப்பாரு. அவருக்கு பயந்து, உயிருக்கு பயந்து இவர் இங்க லேண்ட் ஆயிருப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் அஃபயர் இருக்கும். யாரு? ஃப்ரீடாக்கும் ட்ராட்ஸ்கிக்கும். இவர் ஒரு நாள் நைட்டு தூங்கிட்டு இருப்பாரு. இவர கொலை பண்றதுக்கு ஆள் வருவாங்க. இவர கொல்ல முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இவர் தப்பிச்சிருவாரு. அதுக்கு அடுத்து கடைசியாக ட்ராட்ஸ்கியை ஸ்டாலினால் ஏற்படுத்தப்பட்ட, ஸ்டாலினால் டைரக்டாக அப்பாயிண்ட் செய்யப்பட்ட ஒரு அசாசின், ஒரு கொலைகாரன் அவரை கொன்றுவான் அந்த படத்துல. இது ஒரு சில சீன்ஸ் தான். ஆக்சுவலி இந்த படத்தினுடைய ஃபோக்கஸ் வந்து ஃப்ரீடா. ஆனா இது ஒரு ஃபியூ சீன்ஸ்ல வரும். ஒரு ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும் இந்த சீன். அப்போ நான் தேடி படிக்க ஆரம்பிச்சேன். எதுக்கு ட்ராட்ஸ்கிய ஸ்டாலின் கொல்ல ஆள் அனுப்பிச்சாரு அப்படின்னு தேடினப்ப தான் என்னுடைய லைஃப்ல ஒரு மிக முக்கியமான ஒரு டர்னிங் பாயிண்ட், கம்யூனிசத்துக்கு எதிராக நான் திரும்பின ஒரு பாயிண்ட் அப்படின்னா அதான். இப்ப நம்ம ஊர் கம்யூனிஸ்டுக்காரங்கிட்ட கேட்டீங்கன்னா அவன் சொல்லுவான், ஸ்டாலின் மாதிரி உலகத்திலேயே மக்களை நேசித்து ஆண்ட ஒரு தலைவர் யாருமே இல்லை அப்படிலாம் நல்லா பேசுவாங்க. ஆனா லெனின் கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவர் வேற ஒரு கதை ஒண்ணு சொல்லுவார். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல அவர் இறக்குறாரு. அவர் இறக்குறதுக்கு ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால டெஸ்டமெண்ட் அப்படின்ற ஒரு ஒரு நோட்ஸ், அவர் கைப்பட அவர் எழுதிய ஒரு நோட்ஸ். அவர் இறக்குறதுக்கு முன்னால இதை வந்து எழுதி வச்சிருந்தாரு. அந்த பார்ட்டி, அந்த பார்ட்டியினுடைய எதிர்காலம், அந்த கட்சியில நம்ம எப்படி நம்ம கொண்டு போகலாம் அப்படின்ற மாரி அவர் எழுதியிருப்பாரு. அதுல அந்த கட்சியில ஒரு சில ஆட்கள் பத்தி பேர் மென்ஷன் பண்ணி அவர் எழுதின ஒரு சில விஷயங்கள்லாம் உண்டு. அவர் சொல்றாரு, Comrade Stalin having become general secretary has concentrated enormous power in his hands and I'm not sure that he always knows how to use that power with sufficient caution. இவன்கிட்ட இவன் ஒரு ஆள் கிட்ட மொத்த பவரும் குவிஞ்சு கிடக்கு. ஆனா இதை இவன் ஒழுங்கா பயன்படுத்துவானா அப்படின்றதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. நெக்ஸ்ட் அவர் சொல்றாரு, Stalin is too rude and this defect become intolerable in a secretary general. ஒரு தலைவனுக்கான எந்த ஒரு தகுதியும் இல்லாமல் அவன் ஒரு ஒரு மொரடன் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. இதையும் தாண்டி அந்த வருஷத்துல நைன்டீன் டுவெண்ட்டி டூ அப்போ இவர் என்ன முடிவு பண்ணார்னா, லெனின் இவங்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிற அந்த மொத்த பவரையும் அந்த பதவியையும் நம்ம புடுங்கணும் அப்படின்னு சொல்லி லெனின் பேசியிருக்காரு அவர் சாவறதுக்கு முன்னாலே. இதை வந்து நம்ம கம்யூனிஸ்ட் காம்ரேட்ஸ் யாராவது ஃபேக்ட் செக் பண்ணி நான் சொல்றது பொய் அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் உண்மை நடந்திருக்கு. நடந்த அந்த விஷயத்த ஸ்டாலின் மறைச்சிட்டாரு அவரு சாகுற வரைக்குமே. நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல அவர் சாகுறாரு. ஃபிஃப்டி சிக்ஸ்ல தான் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வெளியே விடுறாங்க அஃபிஷியலா. அடுத்த ரெண்டு வருஷத்துல இவர் இறந்துடுறாரு லெனின். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அங்க ஒரு பவர் வேக்யூம் ஒன்று வருது. அடுத்த பதவிக்கு யார் அப்படின்ற ஒரு போட்டி ஒன்று வருது. அந்த போட்டியில முக்கியமாக நின்றவர்கள் ரெண்டு பேர். ஒன்று ட்ராட்ஸ்கி, இன்னொன்று ஸ்டாலின். நீங்க ட்ராட்ஸ்கியினுடைய புக்ஸை படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உண்மையாகவே அவர் ஒரு அறிவாளி, விஷயம் தெரிஞ்சவர், படித்தவர். அவர் என்ன பண்றாரு, அவர் தான் லீடரா வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அப்ப ஸ்டாலின் என்ன பண்றாரு, ஒரு சில மேனிப்புலேட்டிவான ஒரு சில வேலைகள்லாம் பண்றாரு. இப்படி ஒரு சில வேலைகள்லாம் செஞ்சு அவர் பதவிக்கு வந்துடுறாரு ஸ்டாலின். இப்ப என்ன ஆகுது, நம்ம ட்ராட்ஸ்கியை மொத்தமா காலி பண்ணணும். ஏன்னா இவன் உள்ள இருந்தான் அப்படின்னா நம்மள நோண்டிக்கிட்டே இருப்பான். நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல அவரை கட்சியை விட்டு வெளியே அனுப்புறாங்க. அதோட ஸ்டாப் பண்ணல. அவரை கசகஸ்தான் அப்படின்ற ஒரு ஒரு பகுதி, ஒரு சின்ன ஒரு கண்ட்ரி, அங்க அவரை எக்ஸைல் பண்றாங்க. அவரை நாடு கடத்துறாங்க. அதோடயும் சாட்டிஸ்ஃபை ஆகல. இவரை மொத்தமா முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவரை தீர்த்து கட்டணும் அப்படின்னு முடிவு பண்றாரு ஸ்டாலின். இப்ப கசகஸ்தான் அப்படின்ற அந்த பகுதி அது ரஷ்யாவினுடைய ஒரு பகுதியா இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, அங்கேயும் இருந்து அவர் விரட்டுறாங்க. அப்ப நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல இவர் மொத்தமாக நாட்டை விட்டு வெளியே போறாரு. இவர் வெளியே போனதுக்கு அப்புறம், வெளியே போக வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் இவர் போற இடத்துக்கெல்லாம் இவரை பின்னாலே ஃபாலோ பண்றாங்க, இவரை கொல்றதுக்கு. இவர் ஃபர்ஸ்ட் டர்க்கி போறாரு, அதுக்கப்புறம் பிரான்ஸ் போறாரு, அதுக்கப்புறம் Norway. Turkey, France, Norway. Okay, எங்க போனாலும் சரி இவரை பின்னாலே ஃபாலோ பண்றாங்க. ஒண்ணு அந்த அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு இவனை வெளியே விரட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ப்ரெஷர் பண்றது, இல்லைன்னா அவரை கொல்றதுக்கு ஆள் அனுப்புறது. இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் டர்க்கில இருந்த பீரியட்ல இவர் புக்கு ஒன்று எழுதியிருப்பார், த ரெவல்யூஷன் பெட்ரேட் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம், மிக முக்கியமானது. அதை நீங்க படிச்சு பாருங்க, ரொம்ப நல்ல புத்தகம். நல்ல புத்தகம்னா அவங்களுடைய ஆட்சியை இவருடைய பார்வையில இவர் பார்த்திருப்பார். முக்கியமாக ஸ்டாலினுடைய ஆட்சியை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். இதோட ஸ்டாப் பண்ணல. இவர் அடுத்து Stalin an appraisal of the man and his influence அப்படின்ற ஒரு புத்தகம். இதுல மிக விரிவாக ஸ்டாலினுடைய ஆட்சியில் இருக்கிற குறைகள் என்ன அப்படின்ற மாதிரி அதை ஃபோக்கஸ் பண்ணியிருப்பார். இப்ப ஸ்டாலினுக்கு பயங்கர கோபம். இவனை நம்ம நாட்டை விட்டு விரட்டி விட்டதுக்கு அப்புறமும் இவன் வெளியே போய் உட்காந்துட்டு நமக்கு எதிராக பேசிட்டு இருக்கான்.
இவன சோழிய முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவரு முடிவு பண்றாரு. அப்போ உலகம் முழுக்க அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஸ்டாலின் ஸ்பைஸ அனுப்புறாரு. இப்ப என்ன ஆகுது? இப்போ இதுக்கு முன்னால இவர் இந்த புக் எழுதினார்ல ட்ராட்ஸ்கி, இவர் ஒண்ணும் யோக்கியம்லாம் கிடையாது. இவர் என்ன கேட்டீங்கன்னா ஸ்டாலினை விடவும் மோசமான ஒரு நபர். இவருக்கு பவர் கிடைக்கல. பவர் கிடைச்சிருந்துச்சுன்னா இவர் அதை விட மோசம். ஏன்னா இவர் எழுதின ஒரு புக்கு ஒன்று உண்டு. இந்த புக் எழுதுறதுக்கு முன்னால நைன்டீன் டுவெண்ட்டில இவர் ஒரு புக்கு ஒன்று எழுதியிருப்பார். என்னன்னா டெரரிசம் அண்ட் கம்யூனிசம் அப்படின்றதான் புக்கினுடைய தலைப்பு. இந்த புக்கில், இது ஒரு சின்ன புக்கு, இதனுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா உள்ள அவர் என்ன போட்டிருக்காருன்னா, நைன்டீன் செவன்டீன்ல நடந்த அந்த ரஷ்ய புரட்சி அது ரொம்ப வயலண்ட் ஆனது. இவங்க நிறைய பேரை கொன்னுருப்பாங்க, கொடூரமாக கொன்னுருப்பாங்க. இவர் என்ன போட்டிருப்பாருன்னா இந்த புக்கில், இதெல்லாம் சரிதான், ஒரு புரட்சி வெடிக்கணும் அப்படின்னா, ஒரு புரட்சி உருவாகணும் அப்படின்னா வன்முறை, முக்கியமாக தீவிரவாதம் அப்படின்றது அதான் ஒரே வழி. இந்த புக்கு எப்படி உருவாச்சுன்னா, இவங்க பண்ண அக்கிரமங்கள், இவங்களுடைய கொலைகள், இதெல்லாம் கண்டிச்சு ஒருத்தர் புக்கு எழுதியிருப்பார். அந்த புக்குக்கு பதில் எழுதுறேன்னு சொல்லி ட்ராட்ஸ்கி இந்த புக்கை எழுதியிருப்பாரு. டெரரிசம் is justified அப்படின்றது தான் இந்த புக்கினுடைய ஒற்றை கான்செப்ட். அப்போ ட்ராட்ஸ்கி ஒன்றும் யோகியம் இல்லை, அவர்கிட்ட அதிகாரம் போகலை, அந்த ஒன்று தான். இப்போ என்ன ஆச்சு, டர்க்கியில இருந்து இவர் புக்கு போட்டுட்டு இருக்காரு.